கல்வியை கற்காவிட்டாலும் தொழிலை முன்னெடுத்து சென்று ஒரு பெரும் நிலையில் அடைந்திருக்கின்ற ஒரு மகனாக, இப்படி எங்களின் பண்பட்ட வாழ்வில் உங்களுடைய முயற்சிகளும் அந்த முன்னேற்றங்களையும் யாராலும் தடுத்துவிட முடியாமல் இருக்கிறது. சரியாக புரிந்து கொள்ளுங்கள். எமக்கு இலங்கை அரசாங்கம் உதவியவர்கள் கிடையாது, உலக தேசம் எமக்கு உதவியவர்கள் கிடையாது. அப்போ நாங்களே ஈழத்தமிழர்கள் ஆகிய நாங்கள் 15 ஆண்டுகள் போர் முடிந்தும் இன்று வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் நாங்களாகவே எங்களை மேலோங்கி சென்று கொண்டிருக்கின்றமே தவிர யாரும் சுருண்டு போய் வாழ்ந்தவர்கள் கிடையாது. தொழில்களாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி. அப்போ நாங்கள் எங்கே தோற்று நிற்கின்றோம் என்றால் எங்களினுடைய அரசியல் அபிலாசைகள் கட்டுமானங்கள் என்கின்ற போது தோற்று நிற்கின்றோம். இது எங்கே இந்த தோற்றல் உருவாக்க பெற்றிருக்கிறது என்றால் அது அரசியலில் இருந்த முதியவர்களிடமும் இருக்கிறது, உங்களை போன்ற இளையோர்களிடமும் இருக்கிறது. நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றால் இந்த தமிழரசு கட்சியில் இருந்தவர்கள் நல்லவர்கள் அல்ல என்று நீங்கள் ஒரு முடிவை எடுத்தீர்கள் என்றால், நீங்கள் எப்படி ஒரு கல்வியை கற்று முன்னுக்கு வந்தீர்களோ, அல்லது எங்களினுடைய ஒரு ஒரு ஆலயங்களில் நாங்கள் ஒரு பரிபாலன சபைகளுக்குள் இருந்து கொண்டு இந்த போத வஸ்துக்கள் வருகின்ற போது அதையெல்லாம் நாங்கள் எப்படி தடுத்தோம், கிறிஸ் மனிதர் என்று சொல்லிக்கொண்டு கிறிஸ் பூசிக்கொண்டு திரிந்தவர்களை எல்லாம் எப்படி மடக்கி பிடித்தோம் என்கின்ற விடயங்களை செய்தது போல் இதை நாங்கள் கட்டி ஆள வேண்டும். அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு ஜனாதிபதி அவர்கள் வருகிறார், அவருக்கு பின்னுக்கு நான் தூக்கி கொண்டு போகப் போகின்றேன் செம்பு என்று நினைத்தீர்கள் என்றால் அது முட்டாள்தனமான விடயம். கிறிஸ் மனிதர் வரும்போது ஜனாதிபதியும் வரல, இவருடைய அமைப்பும் வரல. எம்மை காப்பாற்றுவதற்கும் எங்கள் வீட்டுகளில் இருந்த பெண்களை காப்பாற்றுவதற்கும் எங்களுடைய சொத்து பத்துகளை காப்பாற்றுவதற்கும் எங்களுடைய கிராமங்களை காப்பாற்றுவதற்கு இவர் வரவில்லை. அப்போ நாங்கள் தான் எழுந்தெழுந்து நின்றோம். எங்களுடைய கோவில் பல சபைகளாக, எங்களினுடைய விளையாட்டு கழகங்களாக நாங்கள் தான் எழுந்தெழுந்து நின்று அந்த வேலை திட்டங்களை செய்தோம். அப்போ எங்களினுடைய போத வஸ்துக்கள் வருகின்ற போதும் ஓரளவு முடிந்தளவு இதே போல் தான் நாங்கள் கட்டுப்பாடாக கொண்டு வந்து அந்த வேலை திட்டங்களை செய்தோம். இவர்கள் எமக்கு எதுவும் 100% எமக்காக சேவைகளை செய்ததில்லை. அப்போ உழைப்பிலும் சரி, எங்களுடைய ஒழுக்க விடயங்களிலும் சரி, நாங்கள் சரியான பாதையில் போய்கொண்டிருக்கின்றோம். அப்போ எதற்காக இந்த ஒரு அரசியல் விடயங்களில் உங்களால் உருவாக்காமல் இருக்கின்றீர்கள் என்பதை தான் நாங்கள் பேசுகின்றோம். இதற்காக நாங்கள் போய் சிங்களவர்களோடு இணைந்து கொண்டு நிற்க முடியாது. சேர்ந்து வாழ்வோம், அது ஒரு வேறு விடயம். நாங்கள் இஸ்லாமியர்கள் வேறு, சிங்களவர்கள் வேறு, நாங்கள் வேறு என்றல்ல. இங்கே நாங்கள் வேறுபடுவது போர்க்குற்றம். இங்கே தான் நீங்கள் சிந்திக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக போராடிய ஒரு இனம், அதற்காக உயிர்கள் விலையை கொடுத்திருக்கிற உயிர்களாக ஒரு இனத்தை அழித்திருக்கின்றார்கள். அப்ப இதற்குரிய சாட்சியங்கள் எல்லாம் வலுவாக பெற்று நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் எல்லா நாடுகளும் மௌனமாக அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2 3 நாடுகள் தான், சைனா போன்ற நாடுகள் எமக்கு எப்பவும் இதை அணிப்பது போல் நிற்கின்றார்கள். மற்ற நாடுகள் ஒன்றுமே பேசவில்லை. அப்போ அந்த போர் அணியினுடைய விசாரணை அணியினுடைய செயல்பாடுகளும் அவர்களினுடைய அந்த ஒரு நகர்வு, அவர்கள் எடுத்த முடிவு, நேரடியாக உறுப்பு நாடுகளுக்கு சாட்சியங்களை நேரடியாக கொடுத்து அதுக்கென்று ஒரு அமைப்பை உருவாக்கி கொண்டு அவர்களுடைய வேலை திட்டங்களை செய்தது, அது எமக்கு இன்றொரு சாதகமாக இருக்கிறது. அப்போ இதையெல்லாம் நாங்கள் தொடைத்து விடக்கூடாது. போர்க்குற்றம் என்பது அது உடனே அது நிறைவு ஒரு உடனே அவர்களை கூண்டில் ஏற்றணுமா என்றால் அதுக்கு நாங்கள் வேலை செய்ய வேண்டும். அப்போ முதலில் நாங்கள் ஒரு அழகான ஒரு நேர்த்தியான விசுவாசமான அரசியலை உருவாக்க வேண்டும். அப்போ இதையெல்லாம் செய்த நீங்கள் இளம் தலைமுறை பிள்ளைகள் இப்படி ஒரு விளையாட்டு மைதானத்தில் குழந்தைகளைப் போல் வெட்டை தூக்கி கொண்டு அல்லது பந்தை எடுத்துக்கொண்டு மைதானத்தில் இறங்கி நிற்பது எந்த ஒரு விடயமும் எமக்கு அமையப் போவது அல்ல. அது சிங்கள மக்களுக்கு அது பலமாக இருக்க போகிறது, சிங்கள அரசியல்வாதிகளுக்கு அது பலமாக இருக்க போகிறது. அப்போ எந்த இடத்தில் நாங்கள் தோற்று நிற்கின்றோமோ அந்த இடத்தை சரியாக நீங்கள் கைப்பற்ற வேண்டிய ஒரு இடத்தில் இருக்கின்றீர்கள். இப்போ நீங்கள் உதாரணமாக உங்களுக்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் உங்களுக்கு பாடங்களாக நாங்கள் கற்பிக்கவில்லை, நாங்கள் எங்களோடு நடந்ததை சொல்லுவோம். இப்போ நாங்கள் ஜெயிலில் இருந்து 2014 வருகின்றோம், எங்களுக்கு திசையும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நாங்கள் தேசிய தலைவர் வாழ்ந்தவர்கள், அவர்கள் சொல்லுகின்ற பணிகளை செய்து கொண்டிருந்த நாங்கள் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அப்போ எங்களுக்கு கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கின்ற எங்களினுடைய வாழ்க்கையை விட எங்களுடைய நண்பர்கள் கையளிக்கப்பெற்றவர்கள் போர்க்குற்றங்கள், இந்த போர்க்குற்றங்களை எப்படி முறியடித்தார்கள், மீண்டும் மீண்டும் எப்படி இணைக்க வேண்டும் என்கின்ற போதுதான் நாங்களே ஒவ்வொரு ஒரு பாதைகளாக உருவாக்கி கொண்டு போகின்றோம். ஏனென்றால் அந்த பாதைகளை ஏற்றுக்கொள்வதற்கு நல்ல மனிதர்கள் இருக்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபைகள் என்கின்ற போது நாங்கள் அதை மட்டும் பார்த்துவிட முடியாது. உலக தேசத்தில் உயிரினங்களை நேசிக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள். அதிலும் எம்மை நேசிக்கின்றவர்கள், ஈழத்தமிழை நேசிக்கின்றவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் இருக்கின்றார்கள். அப்போ அவர்களிடம் நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்றால் இங்கே எங்களுடைய நிலத்தில் ஒரு சரியான அரசியல் அமைப்பை உருவாக்க வேண்டும். அதை நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். நீங்கள் இன்று தமிழரசு கட்சியில் இருந்த வயதானவர்கள் சரியில்லை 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 என்பதற்காக நீங்கள் சிங்கள தலைவர்களோடு போய் நிற்க முடியாது. இப்போ நாங்களும் அப்படித்தான் ஜெயிலில் வந்து பார்க்கின்ற போது இவர் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்வதை விட நாங்கள் ஒரு செயலை செய்ய வேண்டும். அப்போ அப்படி நீங்கள் போக வேண்டும் என்பதற்காகத்தான் இன்று எங்களை போன்ற